Hello friends, welcome to A2K. First time நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கருப்பட்டி தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் புழுங்கல் அரிசி, ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிறோம். எந்த கப்பில் எடுத்துருக்கோமோ அதே கப்பில் வந்து கால் கப் வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை 2 டைம் நல்லா கழுவி 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம அரை கப் துருவுன தேங்காய் அதில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து இனிப்பு தோசை அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்து குமக்கி வச்சுக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்தா போதும். இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு குமக்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், காலையில் பாருங்கள் நல்லா புளிச்சு வந்துருச்சு மாவு. இப்போ ஒரு கருப்பட்டியை எடுத்துக்கலாம். அந்த கருப்பட்டியை நல்லா துருவி எடுத்துக்கிட்டு அரை கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டால் போதும். எந்த பாகு பதம்லாம் தேவையில்லை. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கரைஞ்சதும் ஒரு கொதி வந்ததும் நம்ம வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். கருப்பட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம தோசையில் சேர்த்து செஞ்சோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இதில் கால் டீஸ்பூன் வந்து சுக்குப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெடி பண்ண பாகை வந்து மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ இனிப்பு தேவையோ அது மாதிரி மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இனிப்பு தேவைன்னா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கீழே இருக்கிற அடி மாவெல்லாம் இனிப்பு போய் சேர்கிற மாதிரி நல்லா குமக்கி விட்டுக்கோங்க. இப்போ தோசைக்கல் காஞ்சதும் நல்லா தோசை ஊற்றிக்கலாம். இது லேசாகவும் ஊற்றலாம். நல்லா கனமாக ஊற்றுனீங்கன்னா ஓட்டை ஓட்டையாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். இந்த கருப்பட்டி தோசையை பொறுத்தவரையும் நல்லா கனமாக ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ ஓட்டை வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும். லேசாகவும் ஊற்றி மொறு மொறுன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லேசாகவும் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் தேவைன்னா A2K கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.